எனதருமை நண்பர்களே, இளம் வழக்கறிஞர்களே, சட்டக்கல்லூரி மாணவர்களே, பொதுமக்களே, தாய்மார்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். ஒவ்வொரு காணொலியிலும் நாம் நிறைய விஷயங்களை வந்து தெரிந்து கொண்டே வருகிறோம். வாய்மையே வெல்லும் அப்படின்னு ஒரு சத்திய வாக்கு, எல்லாருக்கும் அது தெரியும், வாய்மையே வெல்லும் இல்லையா? ஆனால் சிறிது நாட்களாக வாய்மை இருக்கிறதா அல்லது வாய்மை வெல்லுமா என்கின்ற கேள்விக்குறிகள் எல்லாம் மனதில் வந்து கொண்டிருக்கும் பொழுது சில விஷயங்களை பார்க்கும்பொழுது வாய்மை என்றுமே வெல்லும். வாய்மை என்பது உண்மை ஜெயிக்கும், சத்தியமே ஜெயத்தை, அதுதான் வாய்மை என்பது. என்றைக்குமே வந்து அந்த வாய்மை வந்து உண்மை வெல்லும் என்பது வந்து நிஜம். ஒரு ஒரு செய்தியை வந்து நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் நண்பர்களே. என்ன செய்தி என்றால், ஒரு புட்டப் கேஸ் போடப்படுகிறது, ஒரு பொய் வழக்கு. யாரால் போடப்படுகிறது? ஸ்ரீபெரும்புத்தூர் காவல் நிலையத்திலே பணி அப்பொழுது பணியில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் பரந்தாமன் மற்றும் எஸ்ஐ துளசிராமன் ஆகிய இருவரும் என்ன பண்ணுறாங்கன்னா, அருள்முருகன் அப்படின்றவர் ஒரு டிராவல்ஸ் நிறுவனம் நடத்தி வருகிறார் ஸ்ரீபெரும்புத்தூரிலே. அந்த டிராவல்ஸ் இருக்கிற கார்கள், வண்டிகள், வாகனங்களுடைய கண்ணாடிகளை உடைத்ததாக சிவானந்தம் என்பவர் மீது ஒரு வழக்கு. இவர் புகார் கொடுக்கிறார். அந்த புகாரானது பதியப்படுகிறது. அந்த சிவானந்தம் என்பவர் கைது செய்யப்படுகிறார். கைது கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார். சிறையில் அடைக்கப்பட்ட அந்த சிவானந்தம் வந்து ஜாமீன் மனு தாக்கல் செய்து ஜாமீனில் வெளியே வருகிறார். அவர் செய்யாத ஒரு குற்றத்திற்காக சிறைக்கு செல்கிறார். அவர் வெளியே வந்து அந்த சிவானந்தம் சும்மா இருந்து விடவில்லை. தான் தன் மீது போடப்படுவது பொய் வழக்கு என்று பல்வேறு ஆவணங்களை திரட்டுகிறார். நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறார். தன் மீது போடப்படுவது பொய்யான வழக்கு என்பதை நிரூபிக்கிறார். சரி, தன் மீது போடப்பட்ட ஒரு பொய் வழக்கு என்று நீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு தெரிந்துவிட்டால் அது திரும்பி அல்லவா பாய்ந்துவிடும். திரும்பி பாய்கிறது. நீதிபதியானவர் அந்த நீதிமன்றமானது தமிழ்நாடு காவல்துறையினருக்கு இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும்படி ஒரு உத்தரவு போடுகிறது. தற்போது அவர்கள் வந்து இன்ஸ்பெக்டர் பரந்தாமன் என்பவர் வந்து உத்திரமேரூர் காவல் நிலையத்திலே காவல் ஆய்வாளராக இருக்கிறார். அதே போல் இந்த துளசிராமன் எஸ்ஐ அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் எஸ்பி ஆஃபீஸில் கிரைம் பிரான்ச்சில் சிசிபியில் அவர் வேலை செய்கிறாரு. அதாவது நண்பர்களே, அவர்களை வந்து சஸ்பெண்ட் செய்யப்படு அவர்கள் இந்த நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்கள். அதாவது நீங்கள் உங்கள் கடமையை சரியாக செய்திருந்தால் உங்களுக்கு இந்த நிலைமை தேவையா? யாரு யாருக்குமே சரி, தன் கடமையை சரியாக செய்து தன் தன்னுடைய கடமையை சரியாக செய்யும் பட்சத்தில் சட்டத்தின் மூலமாக இருக்கக்கூடிய அனைத்து பாதுகாப்பும் அனைத்து ஊழியர்களுக்கும் கிடைக்கும். ஆனால் எப்பொழுதெல்லாம் வந்து உங்களுடைய உங்கள் உங்களது கடமையை வந்து செய்ய மறந்து அல்லது அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் செய்கிறார்களோ, செய்யும் பொழுது அதற்கான தண்டனை ஒரு நாள் இல்லை, ஒரு நாள் அது இல்லை என்றாலும் ஒரு நாளுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதிலே இதை போல இதை போல பல்வேறு வழக்குகளை நாம் வந்து புட்டப் கேசுகள் வந்து உதாரணமாக சொல்லலாம். ஆனால் இந்த வழக்கிலே இந்த சிவானந்தம் எடுத்த முயற்சி வந்து எவ்வளவு பாராட்டினாலும் தகும். ஏனென்றால் இது வந்து சிவானந்தம் எடுத்த அந்த ஒரு முயற்சியானது சமுதாயத்திற்கு ஒரு முன்மாதிரியாக நிற்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு வழக்கு. இவரும் வந்து நான் எதற்காக இதெல்லாம் செய்ய வேண்டும், இதற்கு ஒரு வழக்கறிஞரை பார்க்க வேண்டும், அதற்கு ஒரு வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும், வழக்கறிஞருக்கான நியாயமான கட்டணங்களை கொடுக்க வேண்டும், இவ்வளவு பிரச்சனைகள் நான் எதற்கு செய்ய வேண்டும் என்று அவரும் அதோடு அந்த விஷயங்களை மறந்துவிட்டு அதை கடந்து சென்றிருப்பாய் சென்று சென்றிருந்தால் இந்த காவல்துறை ஆய்வாளரும் இந்த உதவி ஆய்வாளருக்கும் இந்த பணியிடை சஸ்பென்ஷன் சஸ்பென்ஷன் என்பது வந்து அவர்கள் வந்து சந்திக்காமல் ஒன்று ஒன்று. இரண்டாவது, அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்திருப்பார்கள். என்னென்னா, நம்ம எதை வேணாலும் செய்யலாம், சட்டம் தன் கடமையை செய்யாது, நம்ம எதை வேணாலும் செய்யலாம், நம்ம கிட்ட அதிகாரம் இருக்குது அப்படின்ற ஒரு ஒரு மமதை, அப்படின்ற ஒரு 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 போக்கு இவரை இவருக்கும் இவர்களுக்கும் இவர்களை போன்று இருக்கக்கூடிய ஒரு சில அதிகாரிகளுக்கும் அது மனதிலே மிகுந்த தைரியத்தை ஊட்டி தைரிய தைரியத்தை வந்து கொடுத்து விடக்கூடியது. எவ்வாறு இந்த வேலூர் இருக்கக்கூடிய கைதியை கொண்டு போய் வீட்டிலே வைத்து ஒரு ஒரு சிறைத்துறை அதிகாரி வீட்டில் வைத்து அவரை தாக்கியதாக ஒரு வழக்கு வெளிவந்து அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆர்டர்லி முறையை ஒழிச்சதுக்கு அப்புறம் நீ எப்படி நீ சிறையில் இருக்கக்கூடிய கைதியை சென்று வைக்க முடியும்? அதே போல ஒரு பொய்யான வழக்கு புட்டப் செய்த ஒரு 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 பதிவு செய்த ஒரு காவல்துறை அதிகாரி, ஒரு அவன் தப்பு செய்யாமல் அவன் மேலே அவன் ரிமாண்ட் பண்ணி ஜெயிலில் அனுப்புறீங்களா, அது எவ்வளோ பெரிய பாவம், அவன் எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பான். எவ்வளோ வேதனைப்பட்டிருந்தால் அவன் வந்து இந்த வழக்குகளை ஆவணங்களை தயார் செய்து நீதிமன்றத்தில் நிரூபித்திருப்பான், போடப்பட்டது பொய் வழக்கு, புட்டப் வழக்கு என்று. ஸோ வாய்மையே வெல்லும் என்பது வந்து என்றைக்குமே வந்து உண்மையான ஒரு சொல், சத்தியமேவே ஜெயத்தே என்பார்கள். அதே போல இதை போன்ற நீதிமன்ற வழக்குகளில் எந்த நபராவது புட்டப் கேஸினால் பாதிக்கப்பட்டிருந்தால் துணிச்சலோடு வெளிவாருங்கள். துணிச்சலோடு, அது வந்து உங்களோடு அந்த சம்ம அந்த சம்பவம் உங்களோடு முடிந்து விடக்கூடியது அல்ல. இதை போன்ற குற்றங்கள் ஒரு சமுதாயத்திற்கு எதிரானது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு இதை போன்று இருக்கக்கூடிய இதை போல் சிவானந்தம் செய்ததை போல நீங்களும் முன் வந்து ஒரு வழக்கை தாக்கல் செய்து நீங்கள் குற்றமற்றவர், என் மீது எந்த தவறும் இல்லை, நான் இதிலே பாதிக்கப்பட்டவன், I am also an victim, தவறு செய்யாத என் மீது தான் வழக்கு போடப்பட்டது என்பதை எவ்வாறு நீங்கள் நிரூபிக்க பாருங்கள். அட்லீஸ்ட் அதற்கான முயற்சியை எடுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.